Greetings to all. MeantToLearn சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது நாங்கள் பார்க்க இருப்பது மைக்ரோசாஃப்ட் வேர்டை பயன்படுத்தி டாக்குமெண்ட்டுகளை எவ்வாறு Print பண்ணுவது. இங்கே உதாரணத்துக்கு ஒரு டாக்குமெண்ட் எடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் ஃபைல் மெனுவுக்கு சென்று Print என்ற கட்டளையை கொடுக்கிறோம். சாதாரணமாக ஒரு பேஜ் டாக்குமெண்ட்டை Print பண்ணுவதாயின் நேரடியாக Print கட்டளையை கொடுக்க முடியும். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட பேஜ்களையும் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதிகளையும் அதே போல ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிண்டர்கள் காணப்படுகின்ற ஒரு சூழலிலும் எவ்வாறு ஆப்ஷன்களை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை இப்போது பார்க்கிறோம். முதலாவது பிரிண்டர் என்ற தலைப்பில் காணப்படுகின்ற பிரிண்டரின் பெயரை நாம் சரியாக தெரிவு செய்ய வேண்டும். அதாவது ஒரு அலுவலகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிண்டர்கள் இருக்கும் போது தற்போது எந்த பிரிண்டரில் Print பண்ண போகின்றோமோ அதன் பெயரை இப்போது சரியாக தெரிவு செய்ய வேண்டும். அது முதலாவது வேலை. இரண்டாவது, எந்தெந்த பேஜுகள் என்பதை தெரிவு செய்ய வேண்டும். உதாரணமாக 1, 4, 7 -9, 12 என்று கொடுக்க முடியும். அதாவது முதலாவது பேஜ், நாலாவது பேஜ், ஏழாவது பேஜ், ஒன்பதாவது, எட்டாவது, ஒன்பதாவது, 12வது. அதாவது கமா என்று வரும்போது அதுவும் இதுவும் என்று வரும். டேஷ் என்று வரும்போது அதிலிருந்து இதுவரைக்கும் என்று அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆக இவ்வாறு நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பேஜ்களை Print பண்ண முடியும். அல்லாவிடின் அவற்றை அழித்து விடும் போது Print ஆல் பேஜஸ் என்று தானாக வந்துவிடும். எல்லா பேஜ்களும் வரிசைப்படி Print பண்ணப்படும். இவ்வாறு நாங்கள் 1, 4, 7 -9, 12 என்று கொடுத்த பின் மேலே பிரதிகள் 3 என்று தெரிவு செய்து விட்டோம். அப்ப ஒவ்வொரு பேஜிலும் 3 3 பிரதிகள் Print பண்ணப்படும். ஆனால் அது எந்த ஒழுங்கில் Print பண்ணப்படும் என்பதை இந்த Collate என்கிற ஆப்ஷன் முடிவு செய்யும். அப்ப இங்கு கொலேட்டட் என்பது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அன்கொலேட்டட் என்பதையும் நாம் தெரிவு செய்ய முடியும். கொலேட்டட், அன்கொலேட்டட் இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பார்ப்போம். கொலேட்டட் என்பது தெரிவு செய்யப்பட்டிருந்தால் இங்கே காண்பிக்கப்படுவது போல முதலாவது பேஜ், நாலாவது பேஜ், 7, 8, 9, 12 என்று வரிசையாக Print பண்ணப்பட்ட பிறகு மீண்டும் இரண்டாவது பிரதி முதலாவது பேஜில் Print பண்ணப்படும். நாலாவது பேஜ், ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, 12வது. அது முடிந்த பின் திரும்பவும் முதலாவது, நாலாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, 12வது என்று அந்த ஓர்டரில் Print பண்ணும். இவ்வாறு Print பண்ணும்போது முதலாவது ஆர்டரில் Print பண்ணும்போது எங்களுக்கு முழு செட்டும் கையில் கிடைத்துவிடும். அதே பிறகு இரண்டாவது செட் கையில் கிடைக்கும். அதே பிறகு மூன்றாவது செட் கையில் கிடைக்கும். இவ்வாறு செட் செட்டாக Print பண்ண முடியும். அதுதான் கொலேட்டட் என்பது அர்த்தம். அதனை அன்கொலேட்டட் என்று கொடுத்து விட்டால் முதலாவது பேஜில் 3 பிரதிகள் Print பண்ணப்படும். அதன் பிறகு நாலாவது பேஜில் 3 பிரதிகள் Print பண்ணப்படும். அதுக்கு பிறகு ஏழாவது பேஜ், எட்டாவது, ஒன்பதாவது, 12 என்று போகும். இவ்வாறு Print பண்ணும்போது பேஜ்களை நாங்கள் Print பண்ணி முடிந்த பிறகு தனித்தனியாக சேர்க்க வேண்டி வரும், கெதர் பண்ண வேண்டி வரும். ஒன்று ஒன்று எடுத்து பிறகு நாலாவது பேஜ் எடுத்து ஏழாவது பேஜ் எடுத்து Print பண்ண வேண்டி வரும். அன்கொலேட்டட் கொலேட்டட் கொடுக்கும்போது செட் செட்டாக வரும். ஆனால் கொலேட்டடில் உள்ள குறைபாடு என்னவென்றால் முதலாவது பேஜ் கம்ப்யூட்டர் மெமரிக்கு எடுத்து பிரிண்டரோட மெமரிக்கு போய் ஒரு பிரதி Print பண்ண பிறகு அது அழிக்கப்பட்டு பிறகு நாலாவது பேஜின் நான்கு தரப்பட்ட உதாரணத்தின்படி நாலாவது பேஜ் தான் ரெண்டாவது இருக்குது, அதனால தான் நாலாவது என்று சொல்றேன். நாலாவது பேஜ் மெமரிக்கு உள்வாங்கப்பட்டு அது Print பண்ணப்படும். அதன் பிறகு அது அழிக்கப்பட்டு ஏழாவது பேஜ் உள்வாங்கப்படும். எட்டாவது, ஒன்பதாவது, 12வது முடிந்த பிறகு மீண்டும் முதலாவது பேஜ் மெமரிக்கு வரும். ஆகவே 3 காப்பினா 3 முறை முதலாவது பேஜ் மெமரிக்கு வரும், நாலாவது பேஜ் 3 முறை வரும், ஏழாவது பேஜ் 3 முறை வரும், அது 10,000 10 10 முறை வரும். ஆகவே பிரிண்டிங் சற்று தாமதமாகும். கொலேட்டட் என்பது வசதி தான், ஆனால் தாமதமாகும். அன்கொலேட்டட் வசதி இல்லை தான், ஆனால் வேகமாக Print பண்ணப்படும். ஆகவே குறைந்த பேஜ்களோட எண்ணிக்கை இருக்குமாயின் கொலேட்டட் என்று கொடுக்க முடியும். அதிகமான 50 காப்பி வரை வருமாயின் அன்கொலேட்டட் கொடுத்து Print பண்ணுவது எங்களுக்கு வேகமாக Print பண்ணி முடிக்க உதவும். ஆகவே அதுதான் கொலேட்டட், அன்கொலேட்டட். அதே போல இங்க பேப்பர் சைஸ் லெட்டர் என்று காணப்படுகிறது. நாங்கள் சில பேர் A4 என்று டிசைன் பண்ணியிருப்போம் வேர்டில். ஆனால் இங்கேயும் மீண்டும் வந்து அந்த பேப்பர் சைஸை சரியாக தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் டிசைன் பண்ணது ஒரு பேப்பராக இருக்கலாம், Print பண்ணுவது வேறொரு பேப்பராக இருக்கலாம். உதாரணத்துக்கு A4 பேப்பரின் அரை பாதி தான் A5 என்று சொல்லப்படுது. A5இல் நாங்கள் டிசைன் பண்ணிவிட்டு Print பண்ணும்போது A5 paper கிடைக்காவிடின் A4 போட்டு Print பண்ண முடியும்.
அப்படியாயின் Print பண்ணும்போது இந்த இடத்தில் A4 என்று தெரிவு செய்ய வேண்டும். டிசைன் பண்ணும்போது A4 என்று தெரிவு செய்த பின் டிசைன் பண்ணிய பிறகு Print பண்ணும்போது A4 என்று தெரிவு செய்து Print கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த நான்கு ஆப்ஷன்களையும் சரியாக பார்த்து விட்டால் நாங்கள் Print கொடுக்க முடியும். அது எப்போது மல்டிபிள் பேஜஸ், பல பேஜ்களும் பல பிரதிகளும் அதே போல பல பிரிண்டர்களும் இருக்கின்ற சூழலில் தான் இது அவ்வளோத்தையும் கவனிக்கணும். இல்லாவிட்டால் ஒரு பிரிண்டர் தான் இருக்கின்ற அதன் பெயர் தான் இதில் எப்போதுமே காணப்படும். அதே போல ஒரு பேஜ் தான் இருக்கிறது என்றால் இதில் எத்தனை பேஜ் என்பதை தெரிவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆல் பேஜஸ் என்றே கொடுக்க முடியும். சாதாரணமாக அன்கொலேட்டட் கொலேட்டட் ரெண்டுமே ஒன்று தான், ஒரு பேஜ் இருப்பதால் எந்த வித்தியாசமும் இருக்காது. அதே போல ஒரு காப்பி தான் வழமையாக இதில் தெரிவு செய்யப்பட்டது. ஆகவே எதனையும் பார்க்க தேவையில்லை. ஃபைலுக்கு போயிட்டு Print கொடுத்து இந்த திரை வந்தவுடன் Print கட்டளையை கொடுக்க முடியும். That's all. Thanks for watching. Please subscribe our channel. Like this video.